ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவண நல விரும்பிகளுக்கு வணக்கம். இரண்டு விடயங்களை பற்றி நம்ம பேச போகிறோம். ஒன்று வந்து திமுகவினுடைய மிக பிரம்மாண்டமாக பேசப்படக்கூடிய நடக்கக்கூடிய பொதுக்குழு கூட்டம். மதுரையில் மாட்டுத்தாவணி உயர்நீதிமன்றத்துக்கு எதிர்க்கவே காலியாக இருக்கிற ஒரு 200 ஏக்கரில் 20 ஏக்கரில் மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்தில் அது ஒட்டின மாதிரி அது பக்கத்தில் எதிர்க்க ஒரு வில்லங்கமான கிரானைட் விஷயத்தில் பரபரப்பாக பேசப்பட்ட நபரில் அவங்களுடைய ஒத்துழைப்பில் அந்த 20 ஏக்கரில் பிரம்மாண்டமாக வலது பக்கம் ஒரு 5000 பேர், இடது பக்கம் ஒரு 5000 பேர் அப்படின்ற மாதிரியாக திட்டத்தோட எல்லாம் பண்ணுறாங்க. ஒரு 15 நாட்களாக அங்கே வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. கீழே எல்லாமே வந்து மொசைக் போடுறதுக்கு அந்த கல்லெல்லாம் வந்து இறங்கி பிரம்மாண்டமாக பண்ணிக்கிறாங்க. டாய்லெட்டுக்காக வந்து கிட்டத்தட்ட ஒரு 350க்கு மேற்பட்ட குளிரூட்டிகளை ஏசிக்காக வந்து அங்கே ஃபிட் பண்ணுறதுக்கான ஏற்பாடு நடந்துட்டு இருக்குது. இத்தனை ஆயிரம் பேர் கூடுற இடத்துல வந்துட்டு கழிப்பிடத்துக்கான இது என்ன பண்ணணும்னா அது கிட்டத்தட்ட ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்டாகவே பண்ணணும் அப்படின்ற மாதிரி அதுக்காக வந்து அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு பல நூறு கணக்கில் வந்து ஒரு பெரிய கம்பெனி வந்து வாங்கி கொடுத்துருக்குது. சதுரம் வட்டம் அப்படின்லாம் சொல்ல வராங்களா, இந்த நில விஷயத்தில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் பங்கெடுத்துக்கிட்டு, புரியுதுன்னு நினைக்கிறவங்களுக்கு அவங்க மட்டுமே பங்கெடுத்துக்கிட்டு இந்த அந்த ஏற்பாடு வந்து செய்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறதா பேச்சு அடிப்படுது. சுற்றி வளைச்சி பார்த்தோம்னா குறைந்தது 150லேருந்து 200 கோடி ரூபாய் செலவில் இந்த பொதுக்குழு கூட்டம் நடக்கிறது. சாமானியர்கள் நடத்தக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்துட்டு நன்கொடை வாங்குறதுக்கு, திரள் நிதி வாங்குறதுக்கு சொல்லி காட்டிக்கிட்டு இது வந்து திரள் நிதியில் நீங்கள் கூட்டம் நடத்திட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லி காட்டுற இந்த கட்சிகள், இந்த நபர்கள், இந்த ஆட்கள், இந்த ஆட்சியாளர்கள் அதிகாரத்தை மட்டுமே கையில் வச்சுக்கிட்டு ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயத்த ஸ்பான்சர் தான் அதில் நேரடியாக கட்சி செலவு அப்புறம் கணக்காட்டி எடுத்துக்கிறாங்களான்னு நமக்கு தெரியாது. முழுக்க முழுக்க நன்கொடையில் நடப்பதாக பேசப்படுகிறது. அதுதான் விஷயம். இது இந்த 1ஆம் தேதி 2ஆம் தேதி இந்த கூட்டம், பொதுக்குழு கூட்டம் வந்து பல விடயத்தை வந்து சொல்லும். ஏற்கனவே வந்துட்டு அந்த தொகுதிக்கு மதுரைக்கு மாமன்னர் மாதிரி இன்னொருத்தர் இருக்கக்கூடிய அமைச்சர் உங்களுக்கு தெரியல, பத்திரப்பதிவுத்துறை உங்களுக்கு பணம் கூட்டும் துறைன்னு சொல்லுவாங்க. திருமணத்தை எப்படி நடத்தினார்ன்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்கள்ல. அப்போவே முதலமைச்சர் வரும்போது போகும்போது அந்த திருமணம் முடிஞ்ச உடனே என்னென்னலாம் கொள்ள வந்தவங்க எல்லாமே ஆளுக்காளு கையில் கிடச்சதெல்லாம் எடுத்துகிட்டு போனதை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
இப்போ இந்த மாநாடு முடிஞ்ச பிறகும் கூட இதே தான் திட்டத்தோடு இருக்குது. கிட்டத்தட்ட எல்லாமே பொது சொத்து தானே அப்படின்ற மாதிரி ஏசி உள்பட எல்லாமும் வந்துட்டு யார்கிட்ட போகும் எங்கே இருக்குன்னு தெரியாது. மிக பிரம்மாண்டமான ஒரு செலவு ஏற்பாடு செய்துட்டு இருக்கிறாங்க. அது என்னன்னா, கடந்த அதிமுக ஆட்சியில் குறிப்பாக செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் இப்படி பண்ணுறாங்கன்னா இந்த ஊடகங்கள் வந்து 350 ஏசிக்கள் சில இடங்கள்லேருந்து வாங்கப்பட்டது. இது ஒரு பெரிய நிறுவனங்கள், 2 நிறுவனங்கள் வந்து உள்ளே சேர்ந்துட்டு ஸ்பான்சர் எடுத்துக்கிட்டு இந்த வேலையை செய்யுதுன்னு பிரித்து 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 மேய்வாங்க. ஆனால் இப்படி ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சி ஒரு 100, 150 கோடி, 200 கோடிகளுக்குள்ளாக நடக்கிறது. இதில் வந்து யார் யாரெல்லாம் பங்கிட்டு இருக்கிறாங்க, பிரபலமான ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள் 2-3 உள்ளே இருக்குது. அது இல்லாமல் மிகப்பெரிய அளவில் சகாயம் ஐஏஎஸ் மையம் வச்சு நடந்த மிகப்பெரிய தொழிலதிபர் நிறுவனமும் இதுக்குள்ளே வந்து நுழைஞ்சி செய்துக்கிட்டு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ விஷயங்களை பற்றி ஒருத்தர் கூட பேசவே இல்லை. ஏதோ நடக்கிறது நிகழ்ச்சின்றதை மட்டும் ப்ரொமோட் பண்ணுறாங்கன்னா இந்த விடயங்கள்லாம் பேசணுமா இல்லையா அப்படின்ற கேள்வி இருக்குது. இது ஒன்று. அடுத்தது அப்படியே நேராக செய்தித்துறைக்கு தாவணும்னா, இப்போ நடந்தது இந்த ரத்தீஷ், ஆகாஷ், பாஸ்கரன், அப்புறம் இன்னொருத்தன் வந்து இந்த 4 பேர் வீட்டிலெல்லாம் ரெய்டு நடந்தது இல்லை. இடி அமலாக்கத்துறை, டாஸ்மாக், அது இந்த விசாகன் ஐஏஎஸ் அவர்கிட்ட இருந்து கிடைச்ச தகவல், இந்த ரத்தீஷ் கிட்டேருந்து தான், ரித்தீஷ் கிட்ட இருந்தால் தகவல் வரும், இவர் இந்த இடத்துக்கு போடுங்க, இவருக்கு இந்த மாதிரி கொடுங்கணும், சரி தம்பி அப்படின்ற மாதிரிலாம் தகவல் போடுற மாதிரிலாம் ஸ்க்ரீன்ஷாட்டு வாட்ஸ்அப்லேருந்து கிழிச்சு போடப்பட்டதெல்லாம் இருந்தது, எடுத்தாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ரெய்டில் சம்மந்தப்பட்ட இந்த 4 பேர் இருக்கட்டும், வந்து தனியாக வச்சுக்கோங்க. அதே நேரத்தில் வந்துட்டு கேஎஸ் மார்ட், நைடால் அப்படின்னு 2 நிறுவனங்கள், அட்வர்டைஸ்மெண்ட் நிறுவனம், அது மிகப்பெரிய நிறுவனம். தமிழ்நாடு அரசினுடைய செய்தித்துறை வந்து விளம்பரங்கள் எல்லாம் அங்கே கொடுத்துக்கிட்டு இருக்குது. அது இல்லாமல் தளபதி தனியாக ஒன்று நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. அவங்க அதாவது சிறப்பு திட்ட செயல்பாடு அப்படின்னு சொல்லிட்டு அது தனியாக ஒரு டீமு. ஆக 2 பேருமே விளம்பரம் யாருன்னா இன்றைக்கி பிரதானமாக விளம்பர நிறுவனங்கள் இந்த 2 நிறுவனங்கள் தான். இந்த 2 நிறுவனங்கள் வருஷத்துக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு மொத்தமும் சேர்ந்து இந்த 4 ஆண்டுகளில் எவ்வளோ எடுத்திருப்பாங்கன்னா ஒரு 1000லேருந்து 1500 கோடி ரூபாய் விளம்பரம். டிவி சேனலுக்கு விளம்பரம் கொடுக்கறது, செய்தித்தாள்களுக்கு விளம்பரம் கொடுக்கறது, சமூக வலைத்தளங்கள் ஃபேஸ்புக்கில் இருந்துட்டு வாட்ஸ்அப்லேருந்து ட்விட்டர்லேருந்து ஒன்று இருக்கக்கூடிய எல்லா இடத்துக்கும் அந்த விளம்பரம் தர்றது, அது இல்லாமல் எஃப்எம் ரேடியோ, இப்படி எல்லா ஒலிபரப்பு ஸ்தாபனங்களுக்கும் வந்து விளம்பரத்தை வந்து கொடுக்கறதுக்கூடிய ஏஜென்சி இந்த 2 தான். தமிழ்நாடு செய்தித்துறையினுடைய உச்ச அதிகாரிகள், உயர் அதிகாரிகள் இந்த செய்தி நிறுவனத்தோட ஒரு டைஅப் எல்லாமும் கிட்டத்தட்ட அங்கே தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு பதிலாக 2 நாட்களுக்கு முன்பு 3,18,00,000 ரூபாய்க்கு மதிப்புள்ள ஒரு பென்ஸ் ஜீப்பு வந்து இந்த நிறுவனம், இந்த நைடா கம்பெனி பேரில் கேஎஸ் அதனுடைய இன்னொரு நிறுவனம் தான் நைடா, ரெண்டுமே ஒருத்தர் தான். அது யாருன்றது பிறகு கடைசியாக சொல்கிறேன். கோடிக்கணக்கான விளம்பரங்கள் வாங்கிட்டு இருக்கிறாங்கல்ல, அதனுடைய அன்பளிப்பாக 3.18 கோடிக்கு ஒரு பென்ஸ் ஜீப்பு வாங்கி இளையவருக்கு வந்து அன்பளிப்பாக கொடுத்துருக்கிறதா தகவல். அதனுடைய டாக்குமெண்ட்லாம் பார்த்தா கம்பெனி பேரில் தான் இருக்குமா, இங்கே வந்து அன்பளிப்பாக கொடுத்துருக்கிறதா சொல்லப்படுகிறது. இதெல்லாம் இடி இனிமேல் விசாரிக்கிற தகவல். எதுக்காக இந்த நிறுவனத்தையும் போய் ரெய்டு பண்ணியிருக்காங்க அதுதான் வெளியில் வரல. ஒரே ஒரு டிவி சேனலில், அதுவும் ஆங்கில பதிப்பு ஆன்லைன் நடத்துறதுல மட்டும் இந்த விளம்பர நிறுவனமும் ரெய்டுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு செய்தி போட்டாங்க. ஆனால் மற்ற எந்த செய்தி சேனல்லையுமே மற்ற எந்த தகவல்களுமே வேறு சமூக வலைத்தளங்களும் யாருமே இதை பற்றி பேசலை. ரெண்டு பிரமாண்டமான நிறுவனங்கள், விளம்பர நிறுவனம் கேஎஸ் மார்ட்னு சொல்லுவாங்க, அப்புறம் நைடா, இது ரெண்டுமே ரெய்டுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. ஏகப்பட்ட தகவல்களை எடுத்திருக்கிறாங்க. இதனுடைய தலைமை பொறுப்பு இது யாருக்கு சொந்தமானது அப்படின்னாக்கா, இந்த 4 பேர் இப்போ சமீபத்தில் பிடிச்சாங்கல்ல, வெளிநாட்டுக்கு தப்பி ஓடிட்டாங்க ரத்தீஷ்ன்னு சொல்லிட்டு, ரத்தீஷினுடைய உறவினர் தான் இந்த விளம்பர நிறுவனங்கள் நடத்துகிறாங்க. சுற்றி வளைச்சி பார்த்தா எல்லாம் ஒரு வட்டத்துக்குள்ளவே இருக்குது, வேறு எங்கேயும் போகலை பணம். பல்லாயிரம் கோடி பல லட்சம் கோடிகள் எங்கே சுழன்றுக்கிட்டு இருக்குன்னா குறிப்பிட்ட ஒரு சர்க்கிளுக்குள்ளாகவே சுழட்டிக்கிட்டு இருக்குது. விளம்பர கம்பெனிகள் பல கம்பெனிகள் இருக்குது, காலங்காலமாக தமிழ்நாடு அரசோட டைப் பண்ணி நடத்திட்டு இருக்கிறது நிறைய இருக்குது. இந்த ரெண்டு நிறுவனங்களுக்கு மட்டும்தான் அதிகப்படியான விளம்பரங்கள், கிட்டத்தட்ட வருஷத்துக்கு ஒரு கணக்குன்னு சொல்லிட்டு ஒரு 5000, இது வரைக்கும் ஒரு 1000, 1500, 2000 கோடிகளுக்குள்ளாக விளம்பரம் மொத்தமும் சேர்ந்து இவர்களுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்குது. இது இவங்க யாருன்னா ரத்தீஷுக்கு வேண்டப்பட்ட உறவினர் இதை நடத்துகிறாங்க. புரிஞ்சு போச்சு அவங்களுக்கு இந்த பணம் எல்லாம் எங்கே போயிட்டு இருக்குதுன்னு. அப்போ இந்த துறையில் மட்டும் இவ்வளவு பணங்கள் இருக்குது. எல்லாமே இந்த ஒரு இடத்துலேருந்து சுற்றுறது தான். அரசுனுடைய பணம், மக்களோட வரி பணத்தை எடுத்து இவங்க செய்து பெருசாக கிழிச்சு தொங்க போட்டுக்கிறாங்களா. மக்கள் நல திட்டங்கள் இதை செய்துட்டோம் அதை செய்துட்டோன்னு அவர் வர்றது போகிறது எல்லாத்துக்கும் விளம்பரம் பண்ணுவாங்கல்ல, அது விளம்பரத்துக்காக செலவு பண்ண கோடிகள் மட்டுமே இது. மக்கள்கிட்ட திட்டங்களாக போய் சேருதா இல்லையா, அது வந்து எந்த அளவுக்கு அவங்க அனுபவிக்கிறாங்கன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அந்த விளம்பரம் போய் சேர்ந்துரும். நல்ல எல்லார்ட்டும் போய் முன்கூட்டியே சொல்லிடணும். அந்த விளம்பரம் இப்போ வந்துட்டு நிறைய விஷயங்கள் இதுக்குள்ளாக அந்த விளம்பரம் கொடுக்கறது, ஆடு வந்து ஒன்று மற்றபடி டிசைன் பண்ணி எல்லாம் பண்ணுறது போகிறது, இப்படி எல்லாம் A to Z இது சம்மந்தமாக எல்லாமே சிஎம் வந்து வராரு போகிறாரு, இது எல்லாமே வருது இல்லை. இது எல்லாத்துக்குமாக மொத்தமும் செலவு மக்களோட வரி பணம், செய்தித்துறை. இந்த செய்தித்துறை உயர் அதிகாரிகள் குடும்பத்தோடு துபாய்க்கு போயிட்டு வந்திருக்கிறாங்க. இதுவும் விசாரணையில் மறைமுகமாக தெரிஞ்சிருக்குது. அழைச்சிட்டு போனது அந்த ரெண்டு நிறுவனங்கள், இந்த பிரபலமான ரெண்டு நிறுவனம் சொன்னால ரத்தீஷ் உறவினர் பார்க்கக்கூடிய நிறுவனம் சொல்லிட்டு அந்த நிறுவனங்கள் எதுக்கு துபாயும் இன்னும் மற்ற வெளிநாடுகளுக்கு இன்ப சுற்றுலாக குடும்பத்தோடு கூட்டின்னு போய் வந்திருக்காங்க. இந்த அதிகாரிகளுக்கு அங்கே போயிட்டு வர்றதுக்கான செலவு தொகை எவ்வளோ ஆச்சு, எவ்வளவு உங்கள் வருமானத்தில் அதை காட்டியிருக்கிறாங்களா, என்ன என்ற விவகாரம்லாம் இனிமேல் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சில உயர் அதிகாரிகளும் இடியினுடைய கண்காணிப்புக்குள்ளாக ஏற்கனவே வந்துட்டதா இப்போ கிடைச்சிருக்கிற தகவல். இப்போ விளம்பரத்துறையில் வரக்கூடிய ஊழல் முறைகேடு இன்னும் கொஞ்சம் நல்ல இது பேசப்படும். ஏன்னா ஏற்கனவே சில உயர் அதிகாரிகள் சில பேர் வந்து கண்காணிப்புக்குள்ளே வச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் அந்த 2 இடத்துலையும் ரெய்டு பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் வெளியவே வரல. வராத விஷயத்தை இப்போ நம்ம பேசுகிறோம். ஒரு பகுதி மட்டும்தான் அதில் வெளியில் வந்திருக்கிறது. இதுவும் இந்த 4 பேர் சொன்னோம்ல, நம்ம ரித்தேஷ், அதுக்கு அடுத்தது ஆகாஷ், அடுத்து பாஸ்கரன், ஜீவ்ஜூன்னு சொல்லக்கூடியவர், இவங்க எல்லாருக்குமே இந்த 4 பேர் டீம் தான் சொல்லுவாங்க. இது டாஸ்மாக்கில் இவர் தான் முடிவு பண்ணுறது, ரித்தேஷ் தான் முடிவு பண்ணுறது. 4 பேரும் அன்பில் மகேஷுக்கு பொய்யா அன்பில் மகேஷ் அவர்களுக்கு ரொம்ப நெருக்கமான நண்பர்கள். அதன் மூலமாக Udhayanithi க்கு ரொம்ப நெருக்கமான நண்பர்களாக தொழிலதிபர்களாக உருவாக்கப்பட்டவர்கள்னு வருதில்லை. அதில் முதல்ல இருக்கக்கூடிய அந்த ரித்தீஷுக்கு வேண்டப்பட்டவர்கள் தான் செய்தி நிறுவனத்துலேயும் ஊழல் முறைகேடு எவ்வளவு நடந்திருக்குதுன்னு தெரியல. எவ்வளவு கமிஷன், எவ்வளவு விஷயம், எவ்வளவு நடந்திருக்குது, எல்லாமே போலி பில்லு போட்டு அடி சுருட்டி எடுத்து வச்சிருக்கிறாங்க. சிலது மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஈடி கிட்ட கிடைச்சிருக்குது. அந்த பின்னணியில தான் 2 நிறுவனங்களும் ரெய்டு போயிருக்குது. இந்த நிலைக்கு மத்தியில தான் புதுசாக ஒரு ஜீப்பு வந்து இப்போ கம்பெனி செலவுக்காக, கம்பெனியில் ஒன்று யார் முதலாளி போகணும், முதலாளி தான் அந்த மாதிரி கார் வாங்குவாங்க. கம்பெனிக்கு வந்து வாங்கி அது எதுக்கு யார் பேரில் வச்சு யாருக்கு கொடுக்குறாங்கன்னு கணக்கை பாருங்க நல்லா. அது இப்போ சின்னவர்கிட்ட அன்பளிப்பாக கொடுக்கறதுக்காக இருக்குதுன்னு சொல்ல வராங்க. இது ஒரு பக்கம் வந்து நடந்திருக்கிறது. இன்னொன்று வந்துட்டு இப்போ சமீபத்தில் விளம்பரமாக வந்துச்சு, ஹடோஸ் சாலை இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த இடத்துல இடி இருக்கிறதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு இடம் வாங்கப்பட்டதாக ஏற்கனவே ராவணாவில் பேசியிருந்தோம். கிட்டத்தட்ட 1100 கோடி மதிப்புள்ள இடம் அது. 2 அரசுடைமையாக்கப்பட்ட 4 வங்கிகளிலிருந்து சராசரியாக ஒரு ஒரு வங்கியும் 250 கோடி கடன் கொடுத்ததாக 1100 கோடி கடன் அது வாய்ந்து ப்ராசஸ் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் பல ஆயிரம் கோடி அதில் பிஸ்னஸ் வந்து கட்டடமாக கட்டுறது இருக்காங்க. அந்த இடமும் வாங்கப்பட்டது சிங்கப்பூர்லேயே அந்தமான்லேயே யாரோ ஒருத்தருடைய மாப்பிள்ளைக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் பேசப்படுகிறது. இந்த சுருக்கமான தகவல் இப்போ நான் சொல்லி வைக்கிறேன், பதிவு பண்ணி வைக்கிறேன் ராவணாவில். இது நாளைக்கு இல்லை இன்னும் சில நாட்களுக்கு பிறகு இல்லை இன்னும் ஒரு இரு மாதத்துக்கு பிறகு இதுக்குள்ளே பல பூதாகாரமான விஷயங்கள்லாம் வெளியில் வரும். அதை நம்ம குறித்து வச்சுக்கணுன்றதுக்கு தான் இந்த 3 சம்பவத்தையும் நம்ம சொல்ல வரோம். இறுதியாக வந்து ஒரு விஷயம், அது சிரிக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் சிரிச்சிடாதீங்க. மதுரை வடக்கில் வந்து பந்தல்குடி கால்வாய், அந்த கால்வாய் இருக்கிற பகுதி 1 கிலோமீட்டருக்கு மேலே அந்த கால்வாய் போயிட்டுருக்கு, துர்நாத்தம் வீசிட்டு இருக்கு, சுத்தம் பண்ணணும், க்ளீன் பண்ணணும். ஏற்கனவே அந்த மக்கள் கேட்டுட்டு இருக்காங்க, போராடிட்டு இருக்கிறாங்க. இப்போ நாளைக்கு நிகழ்ச்சிக்காக முதல்வர் இன்னைக்கு அங்கே வந்து இறங்கிட்டார், சேலத்துக்கு அங்கே போய் இறங்கிட்டார். இறங்கிட்ட உடனே அவர் ரோட் ஷோ போயிட்டுருக்கிறார், போகணும்ல. அப்போ இந்த கால்வா, அந்த துர்நாற்றம், இந்த அங்கே இருக்கிற அழுக்கு, இந்த குப்பைகள் இதெல்லாம் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு 1 கிலோமீட்டருக்கும் கால்வா அடித்து கம்பு நட்டு ஸ்க்ரீன் துணிகளை வந்து இந்த பந்தலுக்கு போடுவாங்கள்ல, அந்த துணிகளை 1 கிலோமீட்டர் வரைக்கும் நீட்டி கட்டி போயிருக்கிறாங்க. ஏன்னா இவர் அமெரிக்கா ட்ரம்ப்பு இந்தியாவுக்குள்ளே வந்தோடனே இந்தியா குப்பையாக இருக்குதுன்னு தெரிஞ்சிடக்கூடாது, அதனால் ஒரு ரெண்டு பக்கமும் அந்த கால்வாய்க்கு ரெண்டு பக்கமும் துணியை வச்சு மறைச்சி ஸ்க்ரீன் கட்டிட்டு 1 கிலோமீட்டருக்கு அமெரிக்காவுக்கு மோடி கூட்டின்னு வந்த மோடி வந்து நடந்துட்டு இருக்குது. அகமதாபாத் போகும்போது வழியில் ஸ்லம் ஏரியா, அது ட்ரம்ப்போட கண்ணில் தெரிஞ்சிடக்கூடாது, அதனால் வந்து வழிநெடுக்க சோறு கட்டியிருந்தாங்க. உடனே இங்கே இருக்கக்கூடிய இந்த முற்போக்கு கருப்பு சிவப்பு முற்போக்குகள் வந்து சமூக வலைத்தளங்களை அடித்து ஆடின ஆட்டங்குது. அடே அப்பா, மோடி எந்த அளவுக்குன்னு இல்லை, மானக்கேடை கழுவி கழுவி ஊற்றுனாங்க. உனக்கு இதெல்லாம் ஒரு கேடவா, நாடு இப்படி இருக்குது பாத்திரக்கூடாதா, நீ அந்த மக்கள் இவங்களை பாத்திரக்கூடாது, இவர் அவரை பாத்திரக்கூடாது, நீ குறுக்க சீட்டு கட்டுற, அது சனாதனம், அந்த தானம் இந்த தானம் எல்லா தனமும் சொன்னாங்கல்ல, ஒட்டு மொத்தமாக திராவிடத்தனத்துக்குள்ளே இன்னைக்கு இருக்குது. புரியுதுல்ல? மோடிக்கு இவங்க சொன்ன அத்தனை கோஷங்களும் இன்னைக்கு வாயை மூடிக்கணும் உட்காந்துட்டுக்கிறாங்க, ஒரு வார்த்தை கூட பேசலையே. இது என்ன சனாதனத்தில், திராவிட சனாதனத்தில் வருதா? மோடி அங்கே அகமதாபாத்துக்கு கூட்டின்னு போகிறப்ப அவர் வந்து பாத்திரக்கூடாது, அது அசிங்கமாக இருக்கும், ஸ்லம் ஏரியாலாம் மறைச்சிட்டா பார்க்க இந்தியா அழகாக இருக்குன்னு பார்த்துட்டு போவார். இது வந்து ஒரு விதமான சனாதானம் எல்லாம் சொன்னாங்க. ரைட்டு, நம்மளும் சேர்ந்து எதிர்த்தோம் அதை. இப்போ இன்னைக்கு இந்த இடத்துல வந்து என்ன நடந்திருக்கு, பெரிய பிரச்சனையை மீடியாவில் வந்த பிற்பாடு மதுரை கலெக்டர் சொல்றாரு, இது என் கவனத்துக்கு வரவே இல்லை அப்படின்னு சொல்லி. என்ன இங்கே நாட்டுக்குள்ளே தான் இருக்கிறீங்களா, மதுரைக்குள்ளே இருக்கிறீங்களா, இல்லை மதுரைக்கு வெளியில் எங்கன்னா இருக்கிறீங்களா ஆட்சியாளர்? இப்படிலாம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு ஒரு விடயம் தெரியாத 1 கிலோமீட்டருக்கு ஸ்க்ரீன் கட்டுற விஷயம் எப்படி உங்கள் பார்வைக்கு வராமல் போகுது, இல்லை காவல்துறை பார்வைக்கு எப்படி வராமல் போகுது? சமூக வலைத்தளங்கள் இது வந்து விமர்சனத்துக்கு உட்பட்ட பிறகு, எதிர்கட்சிகள் கேள்வி கேட்ட பிறகு இப்போ உட்காந்து திரும்ப ஆளை போட்டு அந்த கழியெல்லாம் கழட்டிட்டு துணியெல்லாம் கிழிச்சு துணி திரும்ப பழைய மாதிரி எடுத்து சுருட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. கால்வாயை பார்த்துட்டு போகிறாரு நம்ம தமிழ்நாட்டு பிரதமர் மோடி. அப்படிதான் சொல்லணும். இப்போ அங்கே டெல்லி பிரதமர் செய்தது மட்டும் நீங்கள் கழுவி கழுவி ஊற்றுனீங்க. தமிழ்நாட்டு பிரதமர் ஐயா Stalin போகிறதுக்கு, ரோட் ஷோ போகிறதுக்கு பண்ண இந்த வேலை இருக்குல்ல, ஒருத்தர் கூட பேசவே இல்லை. இது என்ன, இது விமர்சிக்கணுமா இல்லையா? கடுமை விமர்சித்து பேசியிருக்கணும். மோடிக்கு ட்ரம்ப்புக்கு என்ன எதிர்ப்பு தெரிவித்த அந்த முற்போக்குகள் இதுக்கும் செய்திருக்கணும் நேரம். ஆனால் ஒருத்தர் கூட காண எல்லாம் பதுங்கிட்டாங்க. இந்த மாதாந்திரத்துக்கான விஷயத்து இருக்க ஒன்று இருக்குல்ல, கொடை, அதுக்கு பயந்துட்டாங்களோ என்னவோ தெரியல. ஒரு வார்த்தை கூட இதை பற்றி பேசல. இது என்ன சனாதானம் இது? நீ கால்வாய் வா, தமிழ்நாட்டு முதலமைச்சர், தமிழ்நாட்டுக்குள்ளே தான் மதுரை இருக்குது, மதுரைக்குள்ளே தான் அந்த பகுதி கால்வாய் இருக்குது, கால்வாய் ஒட்டி தான் ரெண்டு பக்கம் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த சேறு சகதி கொசு எல்லாம் அதுக்குள்ளே தான் இருந்துட்டு இருக்கிறாரு. இந்த முதலமைச்சர் அதையும் பார்த்து அனுபவிச்சுக்கிட்டு போகிறதுல என்ன தப்புன்னு ஒருத்தர் கூட எழுதவே இல்லை. வந்து ஏன் ஏன் துணியை கட்டினீங்க, இது திராவிட சனாதானம் பேசவே இல்லை, மக்களே பார்த்துக்குங்க அதை. இன்னும் என்னென்னலாம் கூத்து நடக்க போகுதுன்னு தெரியல, இன்னும் கொஞ்ச நாள் இருக்குது, நிறைய ரோட் ஷோ நடக்கும், என்னென்ன கூத்து நடக்க போகுதுன்னு பார்த்துக்கலாம். இந்த 4 சம்பவங்களை சொல்லியிருக்கிறேன், நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இன்னொரு விடயத்தோடு உங்களை சந்திக்கிறேன். இது ரெய்டு, இது தொடர்பு சம்பந்தமான பல தகவல்கள் இன்னும் சில மாதங்களுக்குள்ளாக வெடிக்க ஆரம்பிக்கும். விரிவாக நம்ம பேசுவோம். நன்றி, வணக்கம்.